எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பதிவு. இன்றைக்கு நீங்கள் டிப்ரெஷன், மன உளைச்சலாக இருக்கிறதுக்கு காரணம் நேத்தைக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சி தாங்க. 200% என்னால் சொல்ல முடியும். நேற்று நடந்து முடிந்த ஒரு காரணத்திற்காக இன்று உங்களுடைய மனம் வேதனை அடையும். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நேற்று ஒரு விஷயம் அது முடிஞ்சு போச்சுங்க. அதை அதோட விட்டுட்டு போயிருக்கணும். அதை விட்டுட்டு அந்த முடிஞ்சு போன விஷயத்த ஒருத்தர் வசைப்பாடுவாங்க. அந்த வசைப்பாடுபவர்களுக்கு உங்களுடைய செவிகளை கொடுத்து என்ன அப்படின்னு சொல்லி காது கொடுத்து கேட்டிங்கன்னா 200% எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் நிம்மதி போச்சு. நடைபெற்று முடிந்த ஒரு நிகழ்ச்சிக்காக உங்களுடைய செவி கொடுத்து வசைப்பவர்களுக்கு ஆமாம் என்று கொட்டுனீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நிம்மதியை இழப்பது உறுதி. உங்ககிட்ட வந்து அவங்க அவங்க அந்த விஷயம் பண்ணாங்களாம்மா, உங்ககிட்ட சொல்லவே இல்லை பாரு, உன்னை ஒரு வார்த்தை கூப்பிட்ருக்கலாம், உங்ககிட்ட சொல்லாமல் இவ்வளவு பழகிட்டும் உன்னை அவங்க எப்படி விட்டாங்க, ஏன் பண்ணலை அப்படின்னு அவங்க கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம மனசை நம்ம ரொம்ப அழகாக பக்குவமாக வச்சுருக்கணுங்க. அது நடந்து போச்சு. அவங்க ஏன் கூப்பிடல, எதற்காக அவங்க கூப்பிடல அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ண வேண்டியதில்ல. இந்த தடவை அவங்க நம்மளை கூப்பிடல, அடுத்த தடவை அவங்க கூப்பிடுவாங்கல்ல, அப்போ நம்ம போவோம், முன்னாடி இருந்து அதே உதவி பண்ணுவோம். இப்போ அவர் ஏன் கூப்பிடல அப்படின்னு கூப்பிட்டு கேட்டீங்க அப்படின்னீங்கன்னா அதுக்கு 100 காரணங்கள் இருக்கும். அது எச்சா மனவலியை கொடுக்கும். ஆனால் உங்ககிட்ட வந்து அவங்க உங்களை கூப்பிட்டுருக்கலாம், சார் உங்களை கூப்பிடாம விட்டுட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க பாருங்கள். அவங்களுடைய தகுதியையும் அவங்களுடைய வார்த்தையின் நோக்கத்தையும் நீங்கள் புரிஞ்சால் மட்டும்தான் உங்கள் நிம்மதியை நீங்கள் உங்கள் கையில் வச்சுருக்க முடியும். அவங்க கேட்டுட்டு அவங்க அடுத்த வேலைக்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஆமாம்ல, அவங்க ஏன் என்னை கூப்பிடல, அவங்க ஏன் என்கிட்ட சொல்லாமல் பண்ணாங்க, அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் இல்லைன்னு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஏற்றிட்டு அதை அவங்கக்கிட்ட கேட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு நீங்கள் ஆளாயிருவீங்க. கடைசியாக இதுக்கெல்லாம் ஒரு கன்க்ளூஷன் கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் சொல்லி தான் நான் கேட்டேன்னு அந்த வசைப்பாடினவர்களுடைய வார்த்தைக்கு போய் கேட்டிங்கன்னா, நான் என்ன சொன்னேன், அவங்க கூப்பிடலன்னு தானே சொன்னேன், நீ ஏன் இது இப்படி எடுத்துட்டேன்னு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிருப்பாங்க. இதில் முழுக்க முழுக்க மன உளைச்சலானவங்க யாருன்னா, கேள்வி கேட்ட நீங்களும் அந்த கூப்பிடாம விட்டு போன நபரும் மட்டும்தான். இந்த இடையில வசைப்பாடியவர்கள் நீ சம்மந்தமே இருக்காது, அவங்க அடுத்த வேலைக்கு போயிருப்பாங்க.
ஸோ கன்க்ளூஷன் நான் இன்றைக்கி எல்லாத்துக்கிட்டையும் ஒன்று சொல்ல வரேங்க. உங்களை ஒருத்தர் கூப்பிட்றாங்க, கூப்பிடல, மதிக்கிறாங்க, மதிக்கலை அப்படிங்கிறதெல்லாம் நீங்களும் அவங்களுக்குள்ளே இருக்கிறதோட வச்சுக்கோங்க. மூணாவதாக ஒருத்தர் வந்து, அது கூட பிறந்தவங்களா இருக்கலாம், நம்மளை பெற்றவங்களா இருக்கலாம், நம்ம நண்பர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் மூணாவதாக ஒருத்தர் வந்து அவங்க இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, அவங்க என்னதான் இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், இல்லை உன்னை இன்வைட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு எங்கள் கிட்ட சொல்ல வராங்கன்னா நீங்கள் என்ன சொல்லணும்னா, மூளைக்கிட்ட போயிட்டு உங்கள் அறிவை பயன்படுத்திட்டு அவங்க ஏன் சொல்லலை, என்ன காரணத்துக்காக சொல்லலைங்கிறதெல்லாம் நமக்கு வேண்டாம், சொல்லலை அவ்வளோதானே அப்படின்னு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு போய் பாருங்கள். ஹாப்பியாக இருக்குங்க. அடுத்த தடவை சொன்னாங்களா முன்னாடி போய் நின்று பார்க்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்க, இதை நம்ம மனசுக்குள்ளே வைக்கணும்னு சொல்கிறேன், அவ்வளோதான். Have a nice day.